இந்த பல் பிரச்சனை உடல் நலத்துக்கு எந்த மாதிரி பாதிப்பை கொடுக்கும்?
நொறுங்க தின்றால் நூறு வயது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இது ரொம்பவே உண்மையான ஒரு விஷயம்தான். உணவோட செரிமானம் அப்படிங்கிறது நம்மளோட வயத்துல இல்லைங்க, வாயில தான் முதல்ல வந்து ஆரம்பிக்குது. ஏன்னா செரிமானத்திற்கு தேவையான சில அமிலங்கள் நம்மளோட வாயிலையும் இருக்குது. உணவை நம்ம நல்லா கடிச்சு மென்னு கூழ் மாதிரி அதை அரைச்சி நம்ம வயிற்றுக்கு அனுப்பும் போது நம்மளோட வயிறால அதை ரொம்ப ஈஸியா செரிமானம் பண்ண முடியுது. நம்ம வயிற்றுல பற்கள் கிடையாது, வாயில தான் வந்து பற்கள் இருக்கு. அதனால உணவை நம்ம கண்டிப்பா நல்லா கடிச்சு மென்னு தான் நம்ம சாப்பிடணும். உணவை நல்லா கடிக்காம அப்படியே முழுங்கும் போது பெரிய பெரிய துகள்கள்லாம் நம்ம வந்து முழுங்கும் போது என்ன ஆகுது, நம்ம வயிற்றால அதை சரியா வந்து சீரணம் பண்ண முடியல. இதனால செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது. நம்ம சாப்பிடுற அந்த உணவுல இருக்கக்கூடிய சத்துக்களுமே கூட நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலா வந்து கிடைக்கிறது கிடையாது. இதுதான் வந்து சர்க்கரை வியாதி, உடல் எடை அதிகமாதல் இல்ல உடல் எடை குறைதல், இது மட்டும் இல்லாம உடல் சம்பந்தப்பட்ட இன்னும் சில பிரச்சனைகளுக்கும் இதய நோய்களுக்குமே கூட நம்ம உணவை நல்லா கடிச்சு மென்னு சாப்பிடல, சரியா சீரணம் ஆகல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு.